நமக்கு நாமே குணப்படுத்துகிற செல்ஃப் ஹீலிங் இருக்குது, Distance Healing இருக்குது, தூர சிகிச்சை இருக்குது, மருந்தில்லா வைத்தியம்.
அவர் கிட்ட வந்தாரு. எனக்கு அது ரொம்ப பக்கத்துல வந்து என்னோட கண்ணாடி ஆல்மோஸ்ட் ஒரு நிமிஷத்துல உடஞ்சிருக்கும். பட் அந்த அளவுக்கு Speed இல்லை, அதனால அப்படி திரும்பிருச்சு.
யார் கற்றுக்கணும்னா நோயாளிகள் கற்றுக்கணும். கற்றுக்கிட்டு நீங்கள் உங்களுக்கு நீங்களே செல்ஃப் ஹீலிங் பண்ணிக்கலாங்க. எப்போ பார்த்தாலும் நம்மளை யாராவது குணப்படுத்துவாங்களா?
அப்போ வந்து அந்த அறையில என்னென்ன நெகட்டிவிட்டி இருந்தாலும் இந்த ஊதா நிற சுடர் பேர்ன் பண்ணிடும்.
மீண்டும் எனது வேண்டுகோளுக்காக மீண்டும் வந்து அந்த வகுப்பை நமக்காக மட்டும் எடுக்கிறாங்க சாய் நிர்மலா மேடம் அவர்கள்.
எனக்கு ஒரு புரிதல் வந்துருச்சு. ஸோ புரிதல் வரும்போது நம்மளோட உணர்ச்சிகள் மாறும்.
வாழ்க வையகம். ரெய்க்கி 5 நாளில் ஆன்லைன் மூலமாக கற்றுக்கொள்ளலாம். ரெய்க்கின்னா என்ன? அதாவது நமது எண்ணங்களை, எனர்ஜியை, சக்தியை, ஆராவை, கண்ணுக்கு புலப்படாத சக்தியை பயன்படுத்தி செய்யும் ஒரு பயிற்சி, சிகிச்சை. எல்லார் வீட்லேயும் யாராவது ஒருத்தர் ரெய்க்கி கற்றுட்ருக்கணும். இந்த ரெய்க்கி கற்றுக்கிறதுல முக்கியமான விஷயம் என்னென்னா 3 விஷயங்கள். 1, மருந்தில்லா மருத்துவம். 2, Distance Healing, தூரத்தில் இருக்கிறவங்களை குணப்படுத்தலாம். நாம் ஒரு இடத்துல இருப்போம், நோயாளி இன்னொரு நாட்டில் இன்னொரு ஊரில் இருப்பாங்க, இங்கிருந்து குணப்படுத்தலாம். 3, செல்ஃப் ஹீலிங், நமக்கு நாமே சக்தி அதிகம் பண்ணிக்கலாம், நமக்கு நாமே குணப்படுத்திக்கலாம். 3 விதமான முக்கியமான விஷயங்களை கொண்டுள்ளது தான் ரெய்க்கி. எனவே ரெய்க்கியை 5 நாளில் ஆன்லைன் மூலமாக கற்றுக்கொள்ளுங்கள். அருமையாக இருக்கும். என்ன கேட்டால் ரெய்க்கி யார் கற்றுக்கணும்னா நோயாளிகள் கற்றுக்கணும். கற்றுக்கிட்டு நீங்கள் உங்களுக்கு நீங்களே செல்ஃப் ஹீலிங் பண்ணிக்கலாங்க. எப்போ பார்த்தாலும் நம்மளை யாராவது குணப்படுத்துவாங்களா? அங்கே போகலாமா, இங்கே போகலாமா, மருந்து சாப்பிட்லாமா, மாத்திரை சாப்பிட்லாமான்னு பல இடங்களுக்கு போய் நிறைய செலவு பண்ணி டைம் வேஸ்ட் பண்ணி அலைஞ்சிட்ருக்கீங்க. உங்களுக்கு நீங்களே குணப்படுத்துறதுக்கு ரெய்க்கி இருக்குது. ரெய்க்கி கற்றுக்குங்க. முதல்ல ரெய்க்கியில் எனக்கு ரொம்ப பிடிச்சது என்னென்னா, அந்த ரெய்க்கி சிகிச்சை கொடுக்குறவர் முதல்ல தன்னை சரி பண்ணிக்குவாருங்க. அதுக்கப்புறம் தான் மற்றவங்கள சரி பண்ணுவாங்க. செல்ஃப் ஹீலிங் தான் இம்பார்ட்டண்ட். ரெய்க்கியில் நமக்கு நாமே குணப்படுத்துகிற செல்ஃப் ஹீலிங் இருக்குது, Distance Healing இருக்குது, தூர சிகிச்சை இருக்குது, மருந்தில்லா வைத்தியம்.
அது கண்ணுக்கு தெரியலங்கிறக்காக பலர் நம்பாமல் இருக்கலாமே தவிர, அதை அனுபவித்து பார்த்தா தெரியும். ரெய்க்கி ஒரு அருமையான கலை, எல்லோரும் கற்றுக்க வேண்டிய ஒரு அத்தியாவசிய கலை ரெய்க்கி. ரெய்க்கி 5 நாளில் ஆன்லைன் மூலமாக நீங்கள் கற்றுக்கொள்ளலாம். இந்த வகுப்பு ஒரு ஆன்லைன் வகுப்பு. இந்த வகுப்புக்கு கட்டணம் ரூபாய் 1000. இந்த வகுப்பை நடத்துபவர் மாஸ்டர் சாய் நிர்மலா மேடம் அவர்கள். பெங்களூரை சேர்ந்த சாய் நிர்மலா அப்படிங்கிறவங்க பல வருடமாக ரெய்க்கி சம்பந்தமான ரிசர்ச் செஞ்சு, ஆராய்ச்சி செஞ்சு பல வருடமாக வகுப்பு நடத்திட்டு இருந்தவங்க. அதுக்கப்புறம் இந்த ரெய்க்கிங்கிறது நிறைய பேர் தப்பு தப்பாக எடுக்கிறாங்க, சரியில்லை, அந்த ரெய்க்கிவே எல்லாம் கெடுத்துட்டாங்க அப்படின்னு ஒதுங்கிட்டாங்க. மீண்டும் எனது வேண்டுகோளுக்காக மீண்டும் வந்து அந்த வகுப்பை நமக்காக மட்டும் எடுக்கிறாங்க சாய் நிர்மலா மேடம் அவர்கள். இந்த ரெய்க்கி வகுப்பை உங்களுக்கு கொடுக்கும் சாய் நிர்மலா அவர்களுக்கு எனது மனமார்ந்த நன்றிகள், அவருக்கும் அவர் குடும்பத்தாருக்கும்.
எல்லாம் வல்ல இறைவனுக்கு நன்றி. ரெய்க்கி பிரபஞ்ச சக்திக்கு என் நன்றி. முதல்ல வந்து கூரையில், அதாச்சும் உங்களோட சீலிங்கில் மேல் பகுதியில், கூரை பகுதியில் சீலிங்கில் வயலட் ஃப்ளேம், ஸோ ஊதா நிற சுடர் ஜொலிச்சு எரிஞ்சிட்டு இருக்கிறதா ஒரு கண்ணில் உருவகம் பண்ணிக்கோங்க, உங்கள் மனக்கண்ணில். ஓகே, அப்போ வந்து அந்த அறையில் என்னென்ன நெகட்டிவிட்டி இருந்தாலும் இந்த ஊதா நிற சுடர் பேர்ன் பண்ணிடும். எடுத்துட்டு அதை பிரபஞ்ச சக்தி கிட்ட கொண்டு சேர்த்துரும். கண்ணை மூடிட்டு ஸோ பூமி தாய்க்கும் ஒரு நன்றி சொல்லுங்க. இந்த ரூம்ல இருக்க எந்த வித ஏதாவது எதிர்மறையான எண்ணங்களோ எதிர்மறையான சக்திகளோ இருந்த நம்ம ரிலீஸ் பண்ற கோவங்களோ கவலைகளோ துக்கமோ ஏதோ எது எல்லாத்தையும் தாயே நீங்க அப்சர்வ் பண்ணிக்கோங்க அப்படின்னு அவங்களுக்கு ஒரு பூமி தாய்க்கு ஒரு ரிக்வஸ்ட் போட்டுருங்க. முடிஞ்சிருச்சா? மனோமாய கோஷாங்கிறது என்ன? இந்த மனோமாய கோஷா அப்படிங்கிறது வந்து நம்மளோட மூணாவது திரை. அந்த திரையில என்ன நடக்குது? அந்த கோஷத்துல நம்மளோட உயிர் சக்தி இருக்கும்போது, ஜீவகாந்தம் ஓடும்போது என்ன ஆகுது? அங்கதான் நமக்கு வந்து உணர்ச்சிகள் வரும் இடம் அதுதான். நம்மளோட உணர்ச்சிகள், எமோஷன்ஸ் சொல்றோம் இல்லையா? அந்த எமோஷன்ஸ் எல்லாமே அந்த மனோமாய கோஷன்ற இடத்துல தான் நடக்குது. நம்மளோட உயிர் சக்தி மனோமாய கோஷத்துல இயங்கும் போது நமக்கு உணர்வுகள், உணர்ச்சி பூர்வமான ஒரு முடிவுகள், எமோஷன் எல்லாமே நம்ம வந்து ப்ராசஸ் ஆகிறது அந்த கட்டத்துல தான், அந்த தேகத்தில் தான். ஓகேங்களா? அந்த சரி, அந்த கோஷத்துல தான், கோஷம்னு சொல்றோம், அந்த திரையில தான். ஸோ அதை ஏன் மனோ மாயா அப்படிங்கிறாங்க? ஏன்னாக்கா அந்த மனசு தானே எண்ணங்க, அந்த ஒரு எண்ணத்தை கிரியேட் பண்ணுது. அந்த மனசு வந்து டக்கு டக்குன்னு மாறுங்க. அது ஒரு மாயம் மாறி. ஓகே, நான் உங்களுக்கு வந்து ஒரு ஒரு சின்ன உதாரணம் கொடுக்குறேன். வண்டியில நான் போயிட்டு இருந்தேன். தூரக்க ஒரு ஜஸ்ட் இன்னும் கொஞ்சம் தூரத்துல எங்க கண்ணெதிர்க்கே வந்து டிராஃபிக் சிக்னல் விழப்போகுது. அதனால பக்கத்துல ஒரு பைக்கர் ரொம்ப ஃபாஸ்டா வந்தான். அந்த தம்பி வந்துட்டு ஆல்மோஸ்ட் வந்து என்னோட வண்டியோட கண்ணாடி வந்து இப்படி திரும்பிடுச்சு, அந்த அளவுக்கு பக்கத்துல. ஸோ நான் வந்துட்டு ஒன்றும் சொல்லலை. இப்படி என்ன தலை போகிற அவசரம் அப்படின்னு நினச்சேன். ஒரு மாதிரி கொஞ்சம் ஒரு ஒரு சின்ன ஒரு கசப்பு இருந்தது எனக்கா. டக்குன்னு கண்ணாடி உடையல, நல்ல வேளைக்கு கொஞ்சம் திரும்பிடுச்சு. ஸோ ஆனால் அந்த தம்பியால் வந்து போக முடியல, ரெட்டு விழுந்துருச்சு. அதுக்கு மதிப்பு கொடுத்து அந்த தம்பியை நிறுத்திட்டாப்புல. இப்போ என்னோட வண்டியும் போய் அங்கே நிறுத்தினேன். அப்போ வந்துட்டு நான் ஒன்றும் சொல்லலை, அப்படி பார்த்துட்டு நான் ட்ரை பண்ணும்போது அந்த தம்பி எனக்கு ஹெல்ப் பண்ணாப்புல அந்த கண்ணாடியை திருப்புறதுக்கு. நான் அப்படி பார்த்தேன், நான் ஒன்றும் சொல்லலை. உடனே என் தம்பி சொன்னான், அந்த தம்பி சொன்னார், மேடம் சாரி மேடம். ஸோ அந்த அந்த சிக்னலை தாண்டி ஒரு பெரிய ஹாஸ்பிட்டல் இருக்குது, மெட்டர்னிட்டி ஹாஸ்பிட்டல் இருக்குது. இப்போதான் வந்துட்டு எங்கள் வீட்டிலேருந்து ஃபோன் பண்ணியிருந்தாங்க, எங்கள் மாமனார் மாமியார் அங்கே குழந்தை பிறந்திருக்கு எனக்கு, அதனால ரொம்ப ஆர்வமாக போனேன் மேடம், ஜஸ்ட் உங்களோட ரொம்ப க்ளோஸாக வந்துட்டேன், கண்ணாடி கூட திரும்பிடுச்சு அப்படின்னாரு. அவ்வளோதான். ஒரு நிமிஷத்துக்கு முன்னாடி எனக்கு ஒரு ஒரு மாதிரி ஒரு விதமான ஒரு கசப்புணர்வு, என்ன இவ்வளோ தலை போகிற அர்ஜென்ட்டு அப்படிங்கிற மாதிரி ஒரு ரொம்ப நல்ல அபிப்பிராயம்லாம் இல்லை, ஒரு மாதிரி நினச்சிட்டு இருந்தேன். பட் அந்த தம்பி வந்து என்னோட குழந்தை இப்போதான் குழந்தை பிறந்தது, அந்த நியூஸ் இப்போதான் சொன்னாங்க, அதை பார்க்க போறேன் அப்படின்னு டக்குன்னு அந்த ஒரு நிமிஷத்துல என்னோட உணர்ச்சியே மாறிடுச்சுங்க. எனக்கு எனக்கு சந்தோஷமாயிடுச்சு அதை கேட்டு. அப்படியா, என்னால புரிஞ்சிக்க முடிஞ்சுது, எதனால அந்த தம்பி அவ்வளோ அர்ஜென்ட்டா வண்டியில வந்தாரு அப்படின்னு புரிஞ்சிக்க முடிஞ்சுது. அப்போ நான் சொன்னேன், ஓ பரவாயில்லப்பா, கங்க்ராச்சுலேஷன்ஸ், என்ன குழந்தை அப்படின்னு. மேடம் இந்த மாதிரி ஆண் குழந்தை அப்படின்னாரு. பாருங்க, நடந்தது என்னவோ அதுதான். அந்த நடந்தது எதுவும் மாறல. அவர் கிட்ட வந்தாரு, எனக்கு அது ரொம்ப பக்கத்துல வந்து என்னோட கண்ணாடி ஆல்மோஸ்ட் ஒரு நிமிஷத்துல உடஞ்சிருக்கும். பட் அந்த அளவுக்கு Speed இல்லை, அதனால அப்படி திரும்பிருச்சு. ஸோ நடந்தது அதுதான், அதுல மாற்றம் இல்லை. ஆனா மாறினது என்ன? என்னோட உணர்வு, என்னோட உணர்ச்சி மாறிடுச்சு. அது பாருங்க எப்படி ஒரு மாயமா மாறிடுச்சு பாருங்க ஒரு நிமிஷத்துல. ஓகேங்களா? ஏன்னாக்கா அது வந்து எனக்கு ஒரு புரிதல் வந்துருச்சு. ஸோ புரிதல் வரும்போது நம்மளோட உணர்ச்சிகள் மாறும். அதுதான் மாயாஜாலம், அந்த மனசோட மாயாஜாலம் அதுதான். ஸோ நமக்கு புரிதல் வரும்போது ஒரு சைட்ல இருந்து பார்க்கறதுக்கு ஒரு மாதிரி இருக்கும், இன்னொரு சைடு நம்ம போய் அடுத்தவங்களோட கோணத்துல பார்க்கும்போது நம்மளோட உணர்வுகள் மாறி போயிடும். ஓகேங்களா? ஸோ அந்த அந்த மாதிரி உணர்வுகள் மாயாஜாலம் பண்ற இடம் அந்த கோஷம். அதுதான் வந்து நம்ம, அதுவும் அந்த திரை தான் நம்மளோட ஆன்மா அறிவை மறைக்கிற திரை. அதுதான் மனோமாய கோஷா. இது மூணாவது கோஷம்.
இந்த வகுப்பு ஜூன் 16ஆம் தேதி முதல் 20ஆம் தேதி வரை ஆன்லைன் மூலம் நடைபெறுகிறது.
இந்த வகுப்பில் நீங்கள் பதிவு செய்யணும்னா anatomictherapy.orgங்கிற வெப்சைட்டில் போய் ப்ரோக்ராம் ஃபைண்டருங்கிற இடத்துல போய் சர்ச் பட்டனில் போய் ரெய்க்கி லெவல் 1ன்னு நீங்கள் சர்ச் பண்ணிங்கன்னா இந்த விஷயங்கள் வரும். அதிலே நீங்கள் ஆன்லைனில் புக் பண்ணலாம். 1000 ரூபாய் செலுத்தி புக் பண்ணிங்கன்னா லிங்க் வரும். ஒருவேளை இந்த ஆன்லைன் மூலமாக பதிவு செய்ய தெரியாத நபர்கள் மட்டும் 8220667120 அப்படிங்கிற எண்ணுக்கு தொடர்பு கொண்டு நீங்கள் ரெய்க்கி கற்றுக்கலாம். ரெய்க்கி 5 நாள் ஆன்லைன் வகுப்பு, ரெய்க்கி லெவல் 1. ரெய்க்கி கற்றுக்கொள்ளுங்கள், உங்களுக்கு நீங்களே குணப்படுத்திக் கொள்ளுங்கள். ரெய்க்கி கற்றுக்கொள்ளுங்கள், செல்ஃப் ஹீலிங் செய்து கொள்ளுங்கள். ரெய்க்கி கற்றுக்கொள்ளுங்கள், Distance Healing செய்யுங்கள். ரெய்க்கி கற்றுக்கொள்ளுங்கள், தூரத்தில் உள்ள நபர்களை குணப்படுத்துங்கள். ரெய்க்கி கற்றுக்கொள்ளுங்கள், இது ஒரு மருந்தில்லா வைத்தியம். ரெய்க்கி அற்புதமான ஒரு படிப்பு, படியுங்கள், ஆரோக்கியமாக வாழுங்கள். இப்படிக்கு healer baskar.